ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய the Chennai silks தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம தி சென்னை சில்க்ஸ்லேருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம த்ரீ நைன்ட்டி ஃபைவ்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. இதில் நீங்கள் எது எடுத்தாலுமே வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. பியூர் காட்டனில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மணிப்பூரி காட்டன் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெட்லேயும் இருக்குது, நெட்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸும் இருக்குது. இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்டன்லேயே பியூர் காட்டன்லேயே வாங்கிக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் அதில் கூட வந்து வாங்கிக்கலாம். டூ ஃபார்ட்டி ஃபைவோடது ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். செம செமையான கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வித்தவுட் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு ப்ளவுஸ் இதில் வரவே வராது. எனக்கு இதில் ப்ளவுஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கும். சாரீ சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்போட ஃபாஸ்ட் மூவிங். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மொ போன தடவை போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. இப்போ நியூவாக வந்து நான் ஸ்டாக் நிறையா ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இது வேணுங்கிறவங்க புக் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. ஆன்லைனில் தர நிறைய பேர் ஆர்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒன்று கிடையாதுங்க, பத்து இருபதுன்னு பண்ணுறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஏன்னா அவ்வளோ குவாலிட்டியாகவும் இருக்குது. சரிங்களா? ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு மோசமும் இல்லை. ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்மளால் லைனிங் கூட வாங்க முடியாதுங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் இப்போ வந்து சாரியே கொண்டு வந்திருக்காங்க, புது வரவு. இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸுங்க. எனக்கு பார்க்குறதுக்கே வந்து என்ன சொல்கிறது, ஃபுல் ஸ்டாக்கை பார்த்தோன்னா ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தி சென்னை சில்க்ஸோட ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தி சென்னை சில்க்ஸ்னு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ரெகுலராகவே நீங்கள் வீடியோஸ் வந்து பார்க்க முடியும். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதுதான் வந்து நம்ம ஷாப்போட வாட்ஸ்அப் நம்பர். வீடியோ கால் நீங்கள் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வீடியோ கால் மூலமாக கலெக்ஷன்ஸ் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு பிடிச்ச கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். அது போக இன்னுமே நீங்கள் கலர்ஸ் எல்லாம் வந்து வீடியோ கால் மூலமாக சூப்பராக வந்து காமிப்பாங்கங்க. உடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து இருக்கும். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்கள்.
பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸுமே டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். நீங்கள் இந்த மூணு சாரியாக எடுக்கும்போது எழுநூறுபாய்க்கு வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வரும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பேட்டர்னே வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் கலர்ஸ் கேட்டிங்கன்னா கூட கலர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க. இதுவுமே உங்களுக்கு அதே ரேஞ்சில் தான் வரும். கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எதுவுமே நீங்கள் ஒரு குறை கூட வந்து சொல்ல முடியாதுங்க. த்ரீ பீஸ் சாரீ எடுக்கும்போது செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதில் ஒரு சேவ் ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கலர் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அது எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் தான். எப்பயுமே நம்ம காட்டன் சாரீ, காட்டன் சுடிதார் அந்த மாதிரி எது பொறுத்துமே வந்து கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். எல்லாருக்குமே இது வந்து டெய்லி வேர்க்கெலாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி காட்டன் சாரீ கட்டினாங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது கலர் பாருங்கள், நல்லாயிருக்கு. டிசைனுமே பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க. நான் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரேட் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் போட்டுக்கோங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் புக்கிங்கை வந்து போட்டுக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலில் வந்து தி சென்னை சில்க்ஸை பற்றின அப்டேட் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துட்ருக்கோங்க. அதுலேயும் நம்ம ரீல்ஸில் வந்து நிறையா உங்களுக்கு ஆஃபர் ரீல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபுல் ஸ்டாக் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நீங்கள் ஸ்டாக் இருக்கும்போதே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்த உடனே சோல்ட் அவுட் ஆயிடுது. அதனால் வந்து பார்த்த உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இதை ஒன் மந்த் கழித்து பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக கேளுங்க. ஏன்னா வந்து நம்ம ஷாப்பில் வந்து ரீஸ்டாக் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் வந்து அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கிறனால. அடுத்தது வந்து எம்ஆர்பி ரேட் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. பாருங்கள், சூப்பரான ஒரு எல்லா எல்லா எது எடுத்தாலும் பட்டு தாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. எல்லோ வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனில் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குறாங்க. இதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன்.
கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், நல்லாவே கிராண்டாக இருக்கும். இதை நம்ம அழகாக ஒரு ப்ளவுஸ் தைச்சி மட்டும் கட்டணும் அப்படின்னா ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமேவும். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் வந்து காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சாண்டில் வித் பிங்க்கு, உங்களுக்கு பிங்க்கு வித் பர்பிள், அப்படி உங்களுக்கு மிஸ்மேட்சிங்கான ஒரு காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கலர்ஸ் இருக்குதுங்க, எது வேணாலுமே எடுத்துக்கலாம். இந்த சாரியெல்லாம் நம்ம கட்டுற விதத்தில் தான் இருக்குது, அவ்வளோ நல்லாயிருக்கும். சாஃப்டாக இருக்குது, மெயினாக வந்து சாஃப்டாக இருக்குது. மடிப்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே நிற்கும். இதில் வந்து ஃபுல்லாகவே எம்போஸ் வரும். டிசைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்போஸில் வரும். பார்டர் வந்து சின்ன பார்டர் அண்ட் பெரிய பார்டரோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பேட்டர்னுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நீங்கள் வந்து என்ன கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறத ஃபீட்பேக் மட்டும் கமெண்ட்டில் கொடுங்க. இது போன தடவை கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த கலெக்ஷன்ஸ்க்கு வந்து நிறைய வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இதுவுமே ரேட் வந்து சேம் அதே ரேட்டு தான், த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு காப்பர் அண்டு சில்வர் சரியில் புட்டா வர மாதிரியும் கலர்ஸும் சூப்பரான கலர்ஸு, உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் ப்ளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எந்த கலர்ஸ் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது இருக்குது. நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனல் நேமையும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெஸ்ட்டான ஆஃபர்ஸ்லாம் வரும்போது நம்ம சேனலில் உடனுக்குடனே உங்களுக்கு நீங்கள் வந்து அப்டேட்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். செம க்யூட்டான கலருங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. வடமல்லி கலரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. ஃபுல் எம்போஸு, சாரி ஃபுல்லாகவே எம்போஸ் வருங்க. நீங்கள் வந்து தறியிலேயே இந்த விலைக்கு கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. அந்தளவுக்கு நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு பிடிச்ச கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேங்க. நம்ம தி சென்னை சில்க்ஸ்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னா உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் லைக் பண்ணி பார்க்கும்போது இந்த வீடியோ அதிக நபருக்கு ஷேர் ஆகும். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஆஃபர் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன் பை ஒன்னாக உங்களுக்காக ஷேர் பண்ணுறேங்க. இந்த வீடியோ நம்ம இதெல்லாம் முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸோடு மறுபடியும் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Bye friends.